நாங்க 71ல இருந்தே பேசிக்கிட்டு இருக்கோம். இதை நான் பேசுவதை விட மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மதுவிலக்கு குறித்து தலைவர் கலைஞர், இன்னைக்குதான் அந்த டாக்குமெண்ட் கிடைச்சது எனக்கு, மதுவிலக்கு குறித்து தலைவர் கலைஞர் கொண்டிருக்கிற கருத்து அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் சொல்றார். மதுவிலக்கு கொள்கையில் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டத்தில் எந்த தனி மனிதனுக்கோ எந்த கட்சிக்கோ இல்லாத அக்கறையை விட, அந்த கொள்கையை மக்களுக்கு தேவையானது என்ற லட்சிய பிடிப்பை விட திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான கலைஞருக்கு அதிக அக்கறை அதிக பிடிப்பும் உண்டு என்பதை மற்றோரை விட அவரோடு பயணிக்கிற நான் அழுத்தமாக என்னால் துணிந்து கூற முடியும். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைவரோடு இருக்கிற போது மதுவிலக்கு குறித்து 71ல தலைவர் கலைஞர் இந்த மதுவிலக்கு பிரச்சனை வருகிற போது எம்ஜிஆர் அவர்கள் நான் ஏன் பிறந்தேன்ல இதை எழுதுறார்.
எந்த ஆண்டு? எந்த ஆண்டு?
இவங்க சொல்ற அந்த ஆப்டர் தாட், ஒரு நிமிஷம், இன்னும் சாராயத்தை ஐயாவுக்கு என்னை விட இந்த வரலாறு நல்லா தெரியும்.
இல்ல, அதுக்கு பிறகு அதுல அவர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, வைக்கக்கூடிய விமர்சனம்
சாராயத்தை கொண்டு வருகிற போது அது குறித்த விழிப்புணர்வுக்கு யாரு தலைவர்னா எம்ஜிஆர் அவர்கள் தான் தலைவர்.
திரு எம்ஜிஆர்.
ஆக அதையும் தாண்டி 73ல இவங்க கட்சியெல்லாம் பிறக்கத்துக்கு முன்னாடியே 73 மே 1ஆம் தேதி தமிழ்நாட்டில் சாராயம் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கினோம். தலைவர் கலைஞர் தான் அதை செய்தார்.